வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஹோட்டலில் எல்லா ஃபேமிலியும் ஒன்றா இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம இசைக்கு ஏதாவது பண்ணணும், இந்த இசையை கஷ்டப்படுத்தினா தமிழை கஷ்டப்படுத்துறதுக்கு சமம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெண்பா ஸ்கெட்சை போட்டு இசையை தனியாக கூட்டு உன்னோட அக்கா இந்த லிஃப்ட்டுக்குள்ளே தான் இருக்கா அப்படின்னு வந்து லிஃப்ட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு பூட்டிடுறாங்க. அதோட பார்த்தோன்னா அங்கே உள்ள உங்கள் லிஃப்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணவங்ககிட்ட இந்த லிஃப்ட் அப்படியே தான் இருக்கணும், ஓப்பன் பண்ண கூடாது அப்படின்னு வந்து ஆர்டரையும் போட்டுறாங்க நம்ம வெண்பா. ஒரு கட்டத்தில் நம்ம தமிழ் இசையை காணல, சாப்பிட்டுட்டு இங்கே இருந்தவா கை கழுவ போனா அதுக்கு பிறகு எங்கே போனா ஒன்றும் தெரியலையே அப்படின்னு வந்து பதறி துடிக்கிறாங்க. நம்ம இசை எங்கே அப்படின்னு வந்து கேமராயை ஆன் பண்ணி எல்லா இடமும் கவனிக்கிறாங்க, ஒரு இடமும் இல்லை. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம லிஃப்ட்டுக்குள்ளே தான் வந்து இசை இருக்கா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு லிஃப்ட்டுக்குள்ளே இறங்கி நம்ம இசையை மீட்டு வெளியே கொண்டு வராங்க தமிழ். அதோட இது சிபி அதோட தமிழ் பார்க்குறாங்க. என்னோட ஃபேமிலியை அவரோட ஃபேமிலியாட்டே வந்து நினைக்கிறாரு இந்த சிபி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிபியை கெட்டி பிடிச்சி சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இசை எப்படி வந்து அங்கே போனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையிட்டே வந்து நம்ம சிபி கேட்குறாங்க. சொல்லு இசை, உன்னை யார் லிஃப்ட்டுக்குள்ளே வந்து போக சொன்னது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வெண்பா வெண்பா அப்படின்னு வந்து போட்டு கொடுக்குறாங்க. வெண்பாவின் தொலியை சப்பலை நிமித்துறாங்க நம்ம சிபி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம சேது கிட்ட ஏதாவது சொத்து உங்களுக்கு கிராமத்தில் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், ஒரு சொத்தை எங்களுக்கு கிராமத்தில் கிடையாது சிஸ்டர், நாங்கள் இங்கே ஜனகம்மாவை நம்பி தான் இங்கே பொழைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அப்போ என்ன சொத்துக்காண்டி இப்போ வந்து அந்த கணேசன் அத்தை கிட்ட வர்ஷினி கிட்ட சிபி கிட்ட எல்லாம் சைன் வாங்கினார். ஏதோ தில்லு முள்ளு பண்ணி இங்கே உள்ள சொத்தை தான் ஆட்டை போட்டு எடுக்கிறதுக்கு பண்ணியிருக்கானா, அவனுக்கு பிளானை வந்து சக்ஸஸ் ஆக்க விடக்கூடாது, எதையாவது பண்ணணும் அப்படின்னு வந்து இந்த கணேசனோட ஆட்டம் மாமாவுக்கு செய்யது முதல் எல்லாத்துலேயும் இவனோட ஆட்டம் தான் இருக்கு. இவனை கூட இருந்தே குளிப்பறிக்கிறது இந்த கணேசன் தான், இவனுக்கு தோலை உரிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து முடிவு பண்ணுறாங்க. அடுத்ததாக பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு ஹோட்டல்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கதாங்க வந்து நம்ம வெண்பா வந்து இசையை பழி வாங்கணும், இசைக்கு வந்து ஏதாவது செய்தா அந்த தமிழை பழி வாங்கினதுக்கு சமம், தமிழை தான் பழி வாங்க ஆட்கள் எல்லாம் விட்டு பார்த்தோம், எல்லாம் சொதப்பெல்லாம் முடிஞ்சிட்டு. ஆனா இப்போ இந்த இசையாவது நம்ம ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்னு வந்து வெண்பா முடிவெடுக்கிறாங்க. அதோட நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் நம்ம இசை வந்து சாப்பிட்டு முடிச்சு கை கழுவ போறாங்க. அப்பதான் உன்னோட அக்கா இந்த லிஃப்ட்டுக்குள்ளதான் இருக்கா அப்படின்னு வந்து கையை காட்டி லிஃப்ட்டுக்குள்ள போட்டு அடைச்சி வச்சுறாங்க. அந்த லிஃப்ட்டை இயக்கவங்கள்ட்டையும் போய் வந்து கண்ட்ரோல் பண்ணவங்ககிட்ட, இந்த பாருங்க நீங்க வந்து லிஃப்ட்டை எக்காரணத்துக்கு முன்னாடும் திறக்கக்கூடாது, இது ரிப்பேர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல எல்லாத்தையும் நம்ப வச்சிடணும் அப்படின்னு வந்து சொல்லி வச்சுறாங்க. இன்னும் ஒரு கட்டத்துல நம்ம இசையை காணல அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து எல்லா இடமும் தேடுறாங்க. அதோட பதறி போறாங்க. என்ன இசையை காணமா, எங்க போனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அங்க ஹோட்டல்ல உள்ள எல்லா கேமராவையும் வந்து ஆன் பண்ணி பாக்குறாங்க. நம்ம இசையை வந்து காணல அப்படின்னு உள்ள பரபரப்பு வந்து இசையை காணலை அப்படின்னு உள்ள பரபரப்பு வந்து களை கட்டிட்டுன்னு சொல்லலாங்க. அப்போ தான் கேமராயில எல்லாம் ஆன் பண்ணி பார்த்த பிறகு நம்ம இசையை கண்டுபிடிக்க முடியலை. ஒரு கட்டத்தில் லிஃப்ட்டில் தான் இருப்பா இசையை, வேற எங்கே போயிருக்க போறா அப்படின்னு வந்து, ஏன்னா எல்லா இடமும் பார்த்தாச்சு, பார்க்காத இடம் லிஃப்ட் அப்படின்னு வந்து சொல்லுறாரு. லிஃப்ட் வந்து ஒர்க் ஆகலை சார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்படியாவது லிஃப்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஏதாவது வழி உண்டா அப்படின்னு வந்து ஒரு சின்ன வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம சிபி. அதோடி பார்க்குறாங்க, காற்று வருதா இசை அப்படின்னு வந்து கேட்க நேரம் ஆமாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை வந்து உடச்சி நம்ம சிபி வந்து லிஃப்ட்டுக்குள்ளே இறங்கி நம்ம இசையை வந்து அப்படியே கட்டி பிடிச்சி பயப்படாத, நம்ம சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் லிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்குள்ள நம்ம சிபி வந்து இசையை கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. பரவாயில்லையே, எனக்கு என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா உங்கள் குடும்பம் மாதிரியே வந்து காப்பாற்ற வந்துடுறீங்களே, நீங்கள் வந்து எங்கள் குடும்பத்துக்காக இவ்வளவோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷத்தில் நம்ம தமிழ் வந்து சிபியை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. வெண்பா பார்க்குறாங்க, என்ன ரெண்டு குடும்பமாக சேர்ந்து ஒவ்வொருத்தருக்க பிரச்சனையும் சேர்ந்து சால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா, உங்களை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நினைக்கிறாங்க வெண்பா. ஒரு கட்டத்தில் நம்ம சிபி வந்து எப்படி வந்து இசை வந்து அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போயிருப்பா, இசை சொல்லு எதுக்காக அந்த லிஃப்ட்டுக்குள்ளே போன அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வெண்பா வெண்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ வெண்பா சொன்னாளா, ஏ வெண்பா இங்கே வா, நீ எதுக்காக இசையை லிஃப்ட்டுக்குள்ளே போக சொன்ன அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இல்லை நான் போக சொல்லல தான், அவ தான் ஏதோ சொல்லுறானா, நீங்கள் என்ன பிடிச்சி கேட்குறீங்க, என்னையே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டிங்களா, அவ பொய் சொல்ல மாட்டா, இசை வந்து கடவுளுக்கு சமம், அவ பொய் சொல்ல மாட்டா, நீ சொல்லு வெண்பா, நீ எதுக்காக இப்போ இசையை லிஃப்ட்டுக்குள்ளே அனுப்பல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வெண்பாவுக்கு கெடுபிடி வைக்கிறாங்க. அது வந்து நான் தமிழ் அங்கே தான் போயிருப்பா, நீ சும்மா பொய் சொல்லாத, இந்த பாரு இந்த இசையை பயமுறுத்த வேலையெல்லாம் விட்டுரு, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசையை வந்து பயமுறுத்தின வெண்பாவை வெளுத்து கட்டுறாங்க. அதோட நம்ம தமிழுக்கு தெரியுது, அப்போ இந்த குடும்பத்தில் நடக்க ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கணேசனை மாதிரி அவ பொண்ணு வெண்பாவும் காரணமாக தான் இருக்கா. இந்த வெண்பாயை சும்மா நினைக்கக்கூடாது, என்ன அடிக்கிறதுக்கு ஆள் செட் பண்ணது முதல் எல்லா விஷயத்திலையும் என்ன கேட்டால் அன்னைக்கு அந்த பென் டிரைவரில் வந்து அந்த ஏவிஎஸ் சிபிக்கு வந்து மாற்றி வச்சதே இந்த வெண்பா தான். அது நல்லாவே தெரியுது. இப்போ இசையை வந்து ப்ராப்ளம் பண்ணணும், அவள் டார்கெட்டு நான் தான். இந்த சமிதா எப்படி வந்து டேஞ்சரோ அதே மாதிரி வெண்பாவும் டேஞ்சர் தான். அதை பழி வாங்குறதுக்கு தான் இந்த வெண்பா வந்து இப்போ ஆஃபீஸில் வேற வந்து நுழைஞ்சிருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. வெண்பாவின் முகத்திரையை வந்து எப்படியாவது சிபி முன்னாடி கிழிக்கணும், வெண்பா நல்ல வழியில நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் தெரிகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சிபி வந்து சிபிக்கிட்ட எப்படியாவது சொல்லணும் வெண்பாவை பற்றி அப்படின்னு வந்து தமிழ் வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கணேசன் அவர் சைன் வாங்க பத்திரத்தெல்லாம் வச்சுக்கிட்டு இனி இந்த தமிழுக்கு வேட்டு வைக்கணும், எல்லா சொத்தையும் ஜனகா பேர்ல வர்றது, இந்த மீனாவுக்கு சிபிக்கு வரக்கூடிய எல்லாத்துலேயும் எனக்கும் பங்கு உண்டு அப்படின்னு வந்து ஆக்கிறதுக்காக இந்த பத்திரத்தை யூஸ் பண்ணணும். இனி எத்தனை நாளைக்கு தான் இந்த ஜனங்க கீழே இருக்குது, இனி நம்ம கீழே எல்லாம் வரணும். அதுக்கு தான் நம்ம பத்திரத்துல சைன் வாங்கியாச்சே, இனி நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கீர்த்தி டாக்டர் வந்து வராங்க. அவங்க வந்து கியூராக ஆகிட்டே வராங்க. இனி கூடிய சீக்கிரத்துல உங்க மாமா எழும்பிடுவாங்க தமிழ், அது பிறகு உனக்கு பிரச்சனை இருக்காது, ஏன்னா அவங்க உடல்நிலைகள்ல முன்னேற்றம் தெரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. அவங்க கை காலெல்லாம் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இனி கொஞ்ச நாள்லேயே அவங்க எழும்பிடுவாங்க, இதே மெடிசனை வந்து கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கணேசன் வந்து புலம்பிட்டே இருக்காருன்னு சொல்லலாம். விஷவாயுவை ஃபிட் பண்ணி இந்த பிரகாசுக சுவாலியை முடிக்கணும்னு நினைச்சேன், அதையும் காலை வாரி விட்டுட்டாங்க. என்னென்ன பண்ணி இந்த பிரகாச சுவாலியை முடிக்கணும்னு நினைச்சேனோ எல்லாத்துலேயும் வந்து இவன் தப்பி தப்பி வரான. மச்சானுக்கு ஆயுசு கெட்டி தான், ஆனால் இந்த கணேசன் பார்வை இருக்கிறது வர மச்சான் நல்லபடியா நடக்க விட மாட்டேன், அவன் இருந்தா தான் போட்டு கொடுத்துருவான், நான் என்னை பற்றி வண்டவாளத்தை தண்டவாளம் ஆக்கிடுவான். அதனால நீ படுத்த படுக்கையா சுருண்டு கிடக்கதான் உனக்கும் நல்லது மச்சான், எனக்கும் நல்ல மச்சான். நீ எலும்பி நடமாடுன எனக்கு பிரச்சனை தலைவிரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீ வந்து இப்படியே சுருண்டு கிடக்க என்ன வழியோ அதை தான் நான் பண்ணுவேன். எப்படியாவது உனக்கு அந்த டேப்லெட்டை நான் வந்து மாற்றணும், இனி அந்த மெடிசனை மாற்றி உன் உயிரை பறிக்க வைக்கணும், இல்லாட்டா நீ போட்டு கொடுத்துருவ, நீ போட்டு கொடுத்தா எனக்கு ஆகாதுல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கணேசன் வந்து திட்டத்தை போடுறாங்க. யார் தடுத்தாலும் சரி மாமா கியூராவி நம்ம மாமி கூட அத்தை கூட சந்தோஷமா வாழணும் அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து நினைக்கிறாங்க.